இது வரலாற்று தழுவி எழுதப்பட்ட ஒரு கற்பனை கதை. வரலாற்றில் வாழ்ந்த கதாபாத்திரங்களுடன் சுவாரஸ்யம் குறையாமல் இருப்பதற்காக ஒரு சில கற்பனை கதாபாத்திரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரம், அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறம்.
ஆழக்கடல் சோழ பரம்பரை ஆளும் நிலையாச்சு. அந்நியரின் கோழப்படையெல்லாம் ஓடும்படியாச்சு. நாளை தமிழ் ஈழம் வரும் என நம்பிக்கை வந்தாச்சு. நம்ம கடற்புலிகள் செல்லும் தேதி குறிச்சாச்சு.
Cholas history proudly presents Chola nattin porkkalam பாகம் ரெண்டு.
ஆறாவது அத்தியாயம். போர்க்கொடி உயர்த்தும் ஆதித்த கரிகாலன். சென்ற அத்தியாயத்தில் சுந்தர சோழர் சோழ தேசத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார். பரம்பரை நியமனங்களை முற்றிலும் தவிர்த்து திறமைக்கு முன்னுரிமை கொடுத்தார். அதனால் திறமையான அமைச்சர்கள் அமர்த்தப்பட்டார்கள். தமிழகத்தில் சோழர்களின் பொற்காலம் என்று போற்றப்படும் காலகட்டத்தில் ஆதித்த கரிகாலன் சோழ நாட்டை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தான். அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவில் ராஷ்டிரகூடர்கள் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி இருந்தனர். இவ்விரு சக்திகளும் தங்களது செல்வாக்கை அதிகரிக்க போராடியதால் இருவருக்கும் இடையே போர் மூண்டது. சோழ நாட்டின் பொற்காலத்தில் இதுவரை நாம் பார்த்தது சோழர்களின் எழுச்சியும் வளர்ச்சியும் வீழ்ச்சியும். இனி நாம் பார்க்க இருப்பது சோழர்களுக்கு எதிரான சூழ்ச்சி. இதுவரை சோழ தேசத்தை விரிவுபடுத்துவதற்கான போர், இனி நடக்க இருப்பது அரியணைக்கான போர். இனி வரும் அத்தியாயங்களில் உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். காணத் தவறாதீர்கள். தஞ்சையில் சுந்தர சோழர் தன் மகன் ஆதித்த கரிகாலனிடம், மகனே ஆதித்தா, நேற்று புதியதாக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர்கள் கூறியது அனைத்தையும் கேட்டாயா? இதே போல்தான் இந்நாட்டில் இன்னும் பல திறமையானவர்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்கள் பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாமல் திறமைக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்தால் இந்நாடானது மேலும் வளர்ச்சி அடையும்.
தந்தையே, கண்டிப்பாக திறமையானவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுப்போம். உங்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். நாம் ஏன் விவசாயிகளுக்கும் வேளாண்மைக்கும் அதிகப்படியான முக்கியத்துவம் அளிக்கின்றோம்? காலத்திற்கேற்ப வரியினை விதிக்கின்றோம்?
<laughs> இதுதான் உன் கேள்வியா? இதற்கு ஒரு சிறிய கதை ஒன்று கூறுகிறேன், நன்றாக கேள். முற்காலத்தில் நாடோடிகளாக வேட்டையாடி திரிந்து கொண்டிருந்த மக்கள் எவ்வளவு நாட்கள் தான் உணவை தேடிக்கொண்டு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வது என்று உணர்ந்தார்கள். அதன் பிறகு ஓரிடத்தில் உறைவிடத்தை உருவாக்கி உணவை சேகரித்து கொண்டு வந்து அவ்விடத்திலே அமர்ந்து உண்டார்கள்.
உன்று விட்டு போடும் எச்சங்கள், கனிகள், விதைகள். சிறு நாட்கள் கழித்து பார்த்தால் அது செடியாக மாறத் தொடங்கியது. அதன் பிறகு இப்படித்தான் உணவுப் பொருட்களை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இதன் மூலமாகத்தான் விவசாயம் என்பது வந்தது. இதன் மூலமாக உணவை சேகரிக்கத் தொடங்கினார்கள்.
இல்லங்கள் பல உருவாகின. பண்டங்கள் மாற்றும் முறையை அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது நம் இல்லத்தில் ஒரு பொருள் இல்லை என்றால் நம்மிடம் இருக்கும் பொருளை அவர்களிடம் கொடுத்து இல்லாத பொருளை வாங்குவது. அதுதான் காலப்போக்கில் வணிகம் என்று மாறப்பட்டது.
அது தனது தேவையை பூர்த்தி செய்ததும் சேகரித்த உணவை வணிகம் செய்ய தொடங்கினார்கள்.
இருப்பவர்களிடம் இருந்து இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் வணிகம். மனிதன் வாழ்வதற்கு முக்கிய தேவைகள் நீரும் உணவும். அதில் நீரானது கடவுளாகிய இயற்கை நமக்கு கொடுக்கிறது. உணவானதை விவசாயிகள் தான் நமக்கு கொடுக்கிறார்கள். அப்படி பார்த்தால் விவசாயிகளும் நமக்கு கடவுள்தான். கடவுளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கின்றோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை விவசாயிகளுக்கு நாம் அளிக்க வேண்டும். விவசாயத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பல இருக்கிறது. வரும் காலங்களில் பாடசாலைகளில் கற்றுக் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தந்தையே, விவசாயத்திற்கு பின்னால் இவ்வளவு உழைப்பும் இவ்வளவு வரலாறும் இருக்கிறது என்பது எனக்கு இப்பொழுதுதான் தெரிகிறது. இதனை எனக்கு உணர்த்தியதற்கு நன்றி.
நான் கூறியதற்காகவே அமைச்சர்கள் அனைவரையும் பதவியில் இருந்து நீக்கினீர்களா? <laughs> ஆதித்தா, முக்கியமான காரணம் அதல்ல. இந்நாட்டின் மக்களுக்கு இன்னும் குறைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் என் செவி கொணர எந்த ஒரு செய்தியும் வந்தடைவதில்லை. என்னிடம் கூறும் குறைகளை தீர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நான் எடுத்துக்கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் மக்களுக்கு இவை சென்று அடைகிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு நாள் இந்நாட்டை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுதுதான் நான் இவர்களை சந்தித்தேன். இவர்கள் நாட்டில் இருக்கும் குறைகளையும் அதற்கான தீர்வுகளையும் என்னிடத்தில் கூறினார்கள். அப்பொழுதுதான் தெரிந்தது என் நாட்டின் மக்களுக்கு இன்னும் குறைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது என்று. நான் கொடுக்கும் சலுகைகள் அனைத்தும் மக்களிடம் சென்று அடைவதில்லை என்று அப்பொழுதுதான் தெரிந்தது. நான் அமைச்சர்கள் அனைவரையும் திருத்தி விடலாம் என்று நினைத்தாலும் அவர்கள் திருந்துவார்களா என்று தெரியவில்லை. இதற்கு எப்படி சரி செய்வது என்று நினைத்தேன். என்னிடம் குறைகளையும் அதற்கான தீர்வுகளையும் கூறியவர்களையே அமைச்சராக நியமித்தால் அவர்கள் மக்களுடன் மக்கள் கலந்தவர்கள். ஆகையால் அவர்களுக்கு இந்நாட்டில் என்னென்ன குறைகள் இருக்கிறது என்பது நன்றாக தெரியும் என்று எண்ணினேன். ஆனால் தலைமை அமைச்சர் அனிருத்தரை பதவியில் இருந்து நீக்க வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். நீ கூறிய பிறகு முற்றிலுமாக நீக்கிவிடலாம் என்று எண்ணினேன்.
தந்தையே, இந்த நாட்டில் பல நடந்து இருக்கிறது. இதுவரை என் செவிப்பட எந்த ஒரு செய்தியும் வரவில்லையே. ஆதித்தா, என்னிடமே இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. உன்னிடம் எப்படி வந்திருக்கும்? சரி தந்தையே, தாங்கள் சோழ நாட்டை விரிவுபடுத்துவதற்கான நோக்கத்தில் முழுவதுமாக இறங்கிவிட்டீர்கள் போல் தெரிகிறது. அப்படியென்றால் நான் சோழ தேசத்தை விரிவுபடுத்துவதற்காக முழுவதுமாக இறங்க வேண்டும் அல்லவா? ஆதித்தா, கடல் வழி வணிகத்தை தற்போது இருப்பதை விட பல மடங்கு உயர்த்த வேண்டும். இதற்காக நாம் ஈழ நாட்டை எதிர்த்து போரிட்டு கூடிய விரைவில் கைப்பற்ற வேண்டும். ஈழமும் நம் கட்டுப்பாட்டில் இருந்தால் ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு மிகவும் சுலபமாக இருக்கும். தந்தையே, தாங்கள் கூறுவது சரிதான். இரு நாட்டையும் நம் கைக்குள் கொண்டு வர வேண்டும். தந்தையே, ராஷ்டிரகூடருடன் போர் தொடுத்து வெற்றி பெற்ற பிறகு இலங்கையை நோக்கி போரிடப் போகிறோம். ஆனால் இது என் தலைமையில் செல்லாது. சிற்றரசர்களான சிறிய வேளார், பெரிய வேளார் மற்றும் அவர்கள் படைத்தளபதிகள் தலைமை தாங்குவார்கள்.
அவர்களுடன் நம் படைத்தளபதியான குலசேகரனும் புவியரசனும் செல்வார்கள். நான் தங்களிடம் கூறியபடி ராஷ்டிரகூட நாட்டை கைப்பற்றிய பிறகு வடதிசை மார்த்தாண்ட நாயகனாக எதிரிகள் நம் எல்லைக்குள்ளே வராமல் தடுப்பதற்காக காஞ்சியிலேயே அடைக்கலமாகுவேன். இப்பொழுது பாண்டிய நாடு சோழர்களுக்கு கீழ் இருக்கிறது. ராஷ்டிரகூட நாடு இந்த ஆதித்த கரிகாலனுக்கு கீழ் இருக்கிறது. ஈழ தேசத்தையும் நமக்கு கீழ் கொண்டு வர வேண்டும். தந்தையே, ராஷ்டிரகூடரிடம் போருக்கான தேதியினை அறிவித்து விடலாமா? ஆதித்தா, அவசரப்படாதே. படை வீரர்கள் அனைவரும் தயார் நிலையில் இருக்கிறார்களா? எதிரியின் பலத்தையும் பலவீனத்தையும் நன்றாக அறிந்து கொண்டாயா? ஏனென்றால் ஒரு முறை ராஷ்டிரகூடரிடம் தோல்வி அடைந்ததால் தான் நாம் குறுநில மன்னராக மாறும் நிலை ஏற்பட்டது. மீண்டும் அந்நிலை ஏற்படக்கூடாது ஆதித்தா. தந்தையே, இந்த உடம்பில் உயிர் உள்ளவரை என்னால் ஒருபொழுதும் அந்நிலை ஏற்படாது. நான் மாண்டு போனாலும் வெற்றியுடன் தான் இருப்பேன். ஆதித்தா, அப்பொழுதென்றால் போருக்கு அனைவரும் தயாராக இருக்கிறார்கள், அப்படித்தானே? ஆம் தந்தையே. சரி ஆதித்தா, போருக்கான தேதியினை அறிவித்து விடு. தந்தையே, கால அவகாசம் தேவையில்லை. இன்று விட்டு நாளை அடுத்த நாள் போர் தொடங்கும். தூதுவர் மூலமாக இச்செய்தி செல்லட்டும். நாளை இவ்விடத்திலிருந்து படை வீரர்கள் அனைவரும் அணிவகுத்துச் செல்வார்கள். தந்தையே, இதனை பற்றி எனது படைத்தளபதியிடம் கலந்துரையாடிவிட்டு வருகிறேன். ஆதித்த கரிகாலன் தனது படைத்தளபதியிடம், படைத்தளபதிகளே, உடனடியாக சென்று படை வீரர்கள் அனைவரையும் இவ்விடத்திற்கு அழைத்து வாருங்கள். சிறிது நேரம் சென்ற பின் படை வீரர்கள் அனைவரும் அணிவகுத்து வருகிறார்கள். அதன் பிறகு ஆதித்த கரிகாலன் படை வீரர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நிற்கிறார். அவரது கண்கள் தீயாய் எரிந்து கொண்டிருக்கின்றன. அவரது குரல் வீரத்தால் நிறைந்திருக்கிறது. வீரர்களே, நாம் இங்கு எதற்காக கூடியிருக்கிறோம் என்று தெரியுமா? நம் நாட்டின் பெருமையை காக்க நாம் இங்கு கூடியிருக்கிறோம். ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போருக்கான செய்தி இன்று செல்லப் போகிறது. இன்று விட்டு நாளை அடுத்த நாள் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போர் தொடுக்கப் போகிறோம். எதிரிகளின் நாட்டிற்கே சென்று அவர்களை விரட்டி அடிக்கப் போகிறோம். அவர்களின் நாட்டை கைப்பற்றப் போகிறோம். இந்த போரில் நாம் வெற்றி பெறுவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆனால் வெற்றி என்பது எளிதாக கிடைக்காது. அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்மை விட பலமான எதிரிகளை நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனால் நாம் ஒற்றுமையாக இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும். முதலில் நாம் நம் ஆயுதங்களை நன்கு பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீரனும் தனது ஆயுதத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். அதை பற்றி நான் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. அதற்கான பயிற்சிகளை நம் படைத்தளபதிகள் முன்னரே கற்றுக் கொடுத்திருப்பார்கள். நம் படைத்தளபதிகள் படை வீரர்கள் அனைவருக்கும் நன்கு பயிற்சி கொடுத்த பிறகுதான் போர்க்களத்தில் ஈடுபடுத்துவார்கள். நாட்டின் மீது நமக்குள்ள அன்பும் பெருமையும் நம்மை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். படை வீரர்களே, நம் நாட்டின் பெருமையை காப்பாற்றுவீர்களா? ஆமாம், நம் நாட்டின் பெருமையை காப்பாற்றுவோம். நான் உங்கள் அனைவரையும் நம்புகிறேன். போய் நம் நாட்டின் பெருமையை உயர்த்துவீர்கள் என்று. படைத்தளபதி, தூதுவன் மூலமாக போருக்கான தேதி செல்லட்டும். நான் கூறியபடி இன்று விட்டு நாளை அடுத்த நாள் போர் என்று அறிவித்து விடுங்கள். அப்படியாகட்டும் இளவரசே.
இதோ நான் சென்று தூதுவரை போருக்கான தேதியை கொண்டு செல்லும்படி அறிவித்து விட்டு வருகிறேன். புவியரசா, என் பாட்டன் ராஜாதித்தனை வீழ்த்தியவன் அவன். அவன் வழியிலேயே சென்று அவன் மீது போர் தொடுக்கலாம் என்று தான் எண்ணினேன். இளவரசே, அவன் வழியிலேயே என்றால் எப்படி? அது ஒன்றும் இல்லை புவியரசா, போருக்கான தேதியை அறிவிக்கப்படாமலேயே நேரடியாக போர் தொடுக்கலாம் என்று தான் எண்ணினேன். ஆனால் அப்படி போர் தொடுத்தால் அவன் வீரமானவனாகவும் இந்த ஆதித்த கரிகாலன் கோழையாகவும் ஆகிவிடுவான். அவன் முதுகில் குத்தி வீழ்த்தியிருந்தாலும் அவன் முகத்திற்கு நேராக நின்று அவனை தோற்கடிப்பதைத்தான் நான் விரும்புகிறேன். இதுவரை எம் முன்னோர்கள் செய்யாத செயலை ஒருபொழுதும் நான் செய்ய மாட்டேன். இப்போரானது சோழர்களின் வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடியதாக மாற்றுவேன். புவியரசா, ஆமாம், இங்கு இவ்வளவு நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே இந்த படைத்தளபதி வந்தியத்தேவன்? படை வீரர்கள் அனைவரும் அணிவகுத்து நிற்கும் பொழுது அவனை காணவில்லையே. படைத்தளபதி ஆகியவன் எங்கே சென்றான்? இளவரசே, அவன் என்னவென்று தெரியவில்லை. எந்நேரமும் சண்டை பயிற்சியில் தான் இருக்கிறான். அது மட்டும் இல்லை, தனியாக நின்று சிரித்துக் கொண்டிருக்கிறான். தனியாக நின்று இயற்கையின் அழகுகளை வர்ணித்துக் கொண்டிருக்கிறான். என்னவென்று தெரியவில்லை. படைத்தளபதி, எங்கே சென்று வந்தியத்தேவனை அழைத்து வாருங்கள். இதோ இளவரசே, உடனடியாக அழைத்து வருகிறேன். வந்தியத்தேவா, என்னவென்று தெரியவில்லை. இளவரசர் ஆதித்த கரிகாலர் உன்னை அழைத்து வரும்படி கூறினார். எதற்காக புவியரசா? எனக்கு தெரியவில்லை. புவியரசா, நீ ஏதேனும் கூறினாயா? உன்னை பற்றி நான் கூறுவேனா? இளவரசே, இதோ வந்தியத்தேவன். வந்தியத்தேவா, என்ன ஆயிற்று? படை வீரர்கள், படைத்தளபதிகள் என அனைவரும் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கும் பொழுது நீ எங்கே சென்றாய்? படைத்தளபதிகள் கூறுவதை பார்த்தால் உன் மனதில் ஏதோ தடுமாற்றம் இருப்பது போல் தெரிகிறதே. இளவரசே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என் தந்தையின் ஞாபகம் வந்துவிட்டது. உண்மையைத்தான் கூறுகிறாயா வந்தியத்தேவா? <laughs> நான் ஏதோ உன்னுடைய படகு காதல் என்னும் கடலில் கவிழ்ந்து விட்டது என்று நினைத்தேன். காதலா? நகைச்சுவையாக இருக்கிறது. என் நேரத்திலும் போர் பயிற்சியிலே இருப்பவனுக்கு ஏது காதல், ஏது காதலி? வந்தியத்தேவா, நாம் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து போர் தொடுக்கப் போகிறோம். இளவரசே, அந்த நாளுக்காகத்தான் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். சோழ நாட்டிற்கு என்னுடைய முதல் போர், என்னுடைய திறமையை நிரூபிக்க முதல் போர். வந்தியத்தேவா, இன்று விட்டு நாளை மறுநாள் போர் தொடுக்கப் போகிறோம். நீ தயாராக இருக்கிறாயா? இல்லை மனதில் ஏதேனும் தடுமாற்றம் இருக்கிறதா? என் தங்கையின் உயிரை காப்பாற்றியவன் நீ. உன் உயிரை இழக்க நான் ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டேன். உன் மனதில் ஏதேனும் தடுமாற்றம் இருந்தால் என்னிடம் முன்னரே கூறிவிடு. இளவரசே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் தயாராகத்தான் இருக்கிறேன். இளவரசே, இது என்னுடைய முதல் போர். முதல் போரிலேயே உயிர் இழந்தால் என் வாணர்குல தேசத்திற்கே அவமானம். சரி வந்தியத்தேவா, உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. படைத்தளபதிகளே, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை, தரைப்படை என அனைத்து வீரர்களின் மன உறுதியையும் பலப்படுத்தி அவர்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும். அவர்களை ஊக்கப்படுத்தினாலே போதும், வெற்றி என்பது தானாக கிடைத்துவிடும். ராஷ்டிரகூடர்களும் சோழர்களும் தனது எல்லையை விரிவுபடுத்துவதில் ஆயத்தமாக இறங்கிவிட்டார்கள். இது இரு நாட்டிற்கும் இடையே நடக்க இருக்கும் போரில் யாரின் வால் வான் நோக்கி இருக்கப் போகிறது? போர்க்களத்தில் யார் வெல்லப் போகிறார்கள்? சுந்தர சோழர் எடுத்திருக்கும் முடிவு சோழ தேசத்தை எவ்வித தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்து அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.